வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ ஒவ்வொரு வாரமும் நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு ராசிகளுக்கும் எது முக்கியம், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு இருக்கோம். அதுல ரொம்ப முக்கியமா கால புருஷ தத்துவம் அப்படிங்கிறது இருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதும் எல்லாராலையும் சொல்லப்படுது.
காலபுருஷ தத்துவம் அப்படிங்கிறது வந்து இந்த காஸ்மிக் எனர்ஜி, நம்ம ஏன் பிறந்தோம் அப்படிங்கிறதுக்கான காரணம், அதாவது கர்மா. நம்ம வந்து காரண காரியத்தோட தான் பிறக்கிறோம் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது தலை முதல் பாதம் வரை அப்படின்னு சொல்றது. அதுதான் வந்து மேஷம் முதல் மீனம் வரை. ஒரு மனுஷன் ஏன் மேஷத்துல பிறக்கிறாங்க, அப்போ அவங்க என்ன ட்ராப்ல சிக்க போறாங்க, எப்படி அவங்க வாழ்க்கையிலேருந்து ரிலீவ் ஆகணும். ஏன்னா மனிதன் மீண்டும் மீண்டும் பிறக்கிறாங்க அப்படின்னாலே நம்ம ஏதோ ஒரு செய்யாத ஒரு கடமையை திரும்பவும் முடிக்கிறதுக்காக பிறந்த ஒரு பிறப்பு, இல்லை லைஃப் எக்ஸ்பீரியன்ஸுக்காக வரோம். எல்லாருமே வந்து கடமையை முடிக்கிறதுக்கு தான் பிறந்தாங்களா அப்படிங்கிறது கிடையாது. அதுதான் காலபுருஷ தத்துவம். அதாவது இன்னும் ஜேர்னி இருக்கு அப்படிங்கிற ராசிகளும் இருக்காங்க. இல்லை உங்களுக்கு ஜேர்னி முடிய போகுது, அதனால இந்த ஜென்மத்திலேயே இதை முடிச்சுக்கோங்க, இதுக்கான விடையை நீங்க கண்டுபிடிச்சிருங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இது. ஸோ இந்த காலபுருஷ தத்துவம் அப்படின்னு பார்க்குறப்போ இது வந்து வைட் ரேஞ்ச் ஆஃப் நாலேஜ். அதுதான் அந்த காலபுருஷ தத்துவம். மனிதன் பிறப்பிலிருந்தே கொஞ்ச நாள்ல தேட ஆரம்பிச்சிருவாங்க, நான் ஏன் பிறந்தேன், நான் யாரு, என்னோட ஐடென்டிஃபிகேஷன் என்ன, மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு குழந்தை பருவத்திலிருந்து ஒவ்வொரு விஷயமும் மாறிக்கிட்டே இருக்கிறப்போ நமக்கு ஆசாபாசங்கள்னு ஒன்று இருக்கும். ஆனா விதி வேறு ஒரு வழியில கூட்டிட்டு போகும். கால புருஷன் அப்படிங்கிறது காலம் அப்படிங்கிறது நேரம், புருஷன் அப்படிங்கிறது பர்சன், மனிதனை சொல்லக்கூடியது. அதுதான் கால புருஷன். இந்த காலத்துல இந்த மனிதன் பிறக்கிறார் அப்படிங்கிறது தான். எப்படி வந்து 24 மணி நேரத்தை வந்து 12 மணி நேரமா பிரிக்கப்பட்டதோ அதுதான் வந்து இந்த 12 ராசிகள்.
ஸோ அந்த காலபுருஷ தத்துவம் 12 ராசிகளுக்கும் இப்போ ஒவ்வொரு ராசியும் பிறக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒவ்வொரு ட்ராப் இருக்கும். இந்த விஷயம் பண்ணலாம், இந்த விஷயம் பண்ணக்கூடாது, இவங்க இதுக்காக தான் பிறந்திருக்காங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஸோ அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கலாம். மீன ராசி அப்படின்னு சொன்னாலே ரொம்ப சாஃப்டா இருப்பாங்க. ஸோ வந்துட்டு எல்லா வகையான பிரச்சனையும் அவங்க கிட்ட வரும். ஆனா அவங்க கிட்ட வர மாதிரி அது திருப்பி போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ காலபுருஷ தத்துவப்படி மீன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன ட்ராப்ஸ் எல்லாம் இருக்கு?
காலபுருஷ தத்துவத்துப்படி 12ஆம் ஸ்தானம் அயன சயன போகஸ்தானம். அயன சயன போகம் அப்படின்னாலே உறக்கத்தை குறிக்கக்கூடியது, உங்களுடைய லைஃப்ல இருக்க கம்ஃபர்ட் ஜோன்ஸை குறிக்கக்கூடியது, ட்ரீம்ஸ் கனவுகளையும் குறிக்கக்கூடியது அயன சயன போகம். எல்லாமே மறைஞ்சு ரகசியம், மொத்த ரகசியம் அடங்கின ஒரு இடம் தான் வந்து மீனம். அதாவது ஜென்மம் முடிஞ்சு மோட்சத்துக்கு போகக்கூடிய அமைப்புல இருக்கவங்க தான் மீன ராசியில பிறப்பாங்க. அப்போ மீன ராசி, அதாவது மீனத்துக்கு காலபுருஷ தத்துவம் சொல்றது என்ன அப்படின்னா, உன் பிறப்பை மொத்தமாக இயற்கையாக முடிச்சுட்டு வரக்கு தான் உனக்கான பிறப்பே. இந்த இல்யூஷன்ஸ்லேருந்து வெளி, இல்யூஷன் தான் அவங்களுக்கான ட்ராப்பே.
ஓகே.
எல்லாமே பாதி கனவுலகத்திலேயே ஃபேண்டசி லைஃப், எல்லாமே ஃபேண்டசைஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மீன ராசி, இந்த மீனம் அவங்களுக்கு வந்து பொறுப்புகள் அப்படிங்கிறது கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த மீனம் வளர வளர தகப்பனுடைய பவர்ங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வரும்.
ஸோ அப்பாக்குரிய பவர் குறையும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும்.
அப்பாக்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், முக்கியமாக ஆண் ஒரு மீனத்துல இருக்காங்க காலபுருஷ தத்துவத்துப்படி அப்படின்னா, ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து படிப்புங்கிறதெல்லாம் நல்லா தான் வரும் மீனத்துக்கு.
ஓகே ஓகே ஓகே
ரியாலிட்டிக்குள்ள வரணும் அப்படின்னா பாரங்களை கொடுத்தாகணும். அப்போ இந்த பாரங்களை எப்படி கொடுக்கும் அப்படின்னா, யார் அந்த குடும்பத்துல அந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டு இருக்காங்களோ அந்த அப்பா தான் அந்த குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கிறாருன்னா பவர்ஃபுல் பர்சன்னா அந்த பவர்ஃபுல் பர்சனை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே குறைக்கும். இந்த பொறுப்பு வந்து அப்படியே மீனத்துக்கிட்ட வரும், ரியாலிட்டிக்குள்ளே கொண்டு வர ஆரம்பிக்கும். ஒர்க்கஹாலிக், அந்த ஒர்க்கஹாலிக்குள்ளேயே நீங்கள் போயிடக்கூடாது, அந்த ட்ராப்குள்ளே போயிடக்கூடாது. அந்த இல்யூஷன்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, இந்த மொத்த வாழ்க்கையும் நீ முடிச்சுட்டு இயற்கையாக தான் வெளியே வரணும். மீன ராசிக்கு தற்கொலை எண்ணம் அதிகம்.
ஓகே.
ஃபேஸ், அதாவது மீனம் என்ன பண்ணும்னா, காலபுருஷ தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, இது ஆயன சயன போகம், டிட்டாச்மெண்ட். நீ எல்லாத்தையும் டிட்டாச் பண்ணி மோட்ச பாதை, ஆன்மீக பாதையை நீ பிடிச்சி வரணும், ரியாலிட்டிக்குள்ள அந்த அக்செப்டன்ஸ்குள்ள நீ வரணுங்கிறத மீனத்துக்கு சொல்றது. ஆனா இந்த மீனத்துடைய ட்ராப் என்னவா இருக்கும் அப்படின்னா, பெரும்பாலும் அதுவும் முக்கியமா பெண்கள் இருக்காங்க மீனத்துல அப்படின்னா, யாரையாவது ஒருத்தவங்களை பற்றிக்குவாங்க. லைஃப் பார்ட்னர் லவ் பண்றது, சீக்கிரம் போய் அந்த ட்ராப்ல விழுகக்கூடிய அமைப்பு, தூக்கத்தை கெடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் என்னென்னலாம் இருக்கோ அதுல போய் விழ வைக்கும்.
So யாரு? ஓகே. ம்.
இப்ப தூக்கத்தை கெடுக்க போது, இப்போ உங்களுக்கு இப்போ ஆணாக இருக்கிறாங்க அப்படின்னா பொறுப்பு முன்கூட்டியே கொடுத்துரும். அப்போ வந்து அங்கேயும் உங்களுக்கு தூக்கத்தை கெடக்கூடிய அமைப்பு, அந்த உழைப்பை நோக்கி ஓடக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த சேலஞ்சஸ்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணி வெளியே வர தெரியணும். 32 வயசு 33 வயசு ஆகும் சில விஷயங்கள்லாம் புரிஞ்சு வெளியே வரக்கு. பொறுமைங்கிறது காலபுருஷ தத்துவத்துப்படி அவ்வளோ சீக்கிரம் மீனத்துக்கு வராது. ஏன் அப்படின்னா மோட்சப்பாதை கடினமான பாதை. மோட்சப்பாதைக்கு போகணும் அப்படின்னா டிட்டாச்மெண்ட் மைண்ட் செட் வரணும் அப்படின்னா பிடிச்சதுலேருந்து டிட்டாச்மெண்ட் ஆனாதான் உங்களால் வந்து மோட்சப்பாதைக்கே போக முடியும். ஜஸ்ட் லைக் that நான் துறவிப்பா அப்படின்லாம் யாராலையும் சொல்ல முடியாது. பற்றற்று போகணும். பற்றற்று போகணும்னா பொறுமையை கடைபிடிக்கணும். பொறுமையை கடைபிடிக்கிறதுக்கும் முதல் வராது. அவசரப்பட்டு அவசரப்பட்டு எல்லா இடத்துலையும் போய் விழுக வச்சு விழுக வச்சு புரிய வச்சுக்கிட்டே இருக்கும். தனக்கே புரிய வைக்கும். ஓகே, எனக்கு இந்த லைஃப் பார்ட்னர் செட் ஆக மாட்டாங்க, நான் தான் தவறு பண்ணிட்டேன். ஸோ இந்த பற்றற்ற மனநிலைமைக்கு அப்படிங்கிறது மீனம் போகணும். இப்போ அவசரப்பட்டுலாம் கல்யாணம் பண்ணிடுவாங்க மீனம் பெண்கள். சில பேர் வந்து ஏதோ ஒரு புகழுக்கு மயங்கியோ ஏதோ ஒரு ட்ராப்பு தான் அவங்களுக்கு அது. இந்த லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்ணுறது தான் ரொம்ப கவனம் மீனம் பெண்கள். ஸோ அந்த டோட்டல் டிபெண்டன்சிங்கிறது இந்த லைஃப் பார்ட்னர், இந்த குடும்பம்னு போய் வச்சிடுறது இல்லையா, தொழிலில் போய் வச்சிருவாங்க. டோட்டல் டிபெண்டன்சி ஏதோ ஒன்றை பிடிச்சிக்கிட்டே இருந்து லைஃப்பை வந்து மெழுகுதிரி மாதிரி உருக்கிக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மைங்கிறது அவங்களுக்கு இருக்கும். தன்னுடைய வாழ்க்கையை வந்து வாழ்றது அப்படிங்கிறது ரியலிஸ்டிக்காக எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியாது. ஒன்றும் ஒரு புகழ்ச்சிக்காகவோ இல்லைன்னா கடமைக்காகவோ மற்றவங்களுக்காக அப்படிங்கிற ஒரு வாழக்கூடிய தன்மை தான் வந்து அந்த மீனத்துக்கு கொடுக்கும். அப்போ அந்த மீனத்துக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல தான் புரியும் எனக்கு நிஜமாலுமே என்ன வேணும் அப்படிங்கிறது. ஏன்னா மீனத்துக்கு வந்து காலபுருஷ தத்துவம் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, மோட்சம் அப்படின்னாலே ரிஷிகள் சித்தர்கள் கனெக்ட் ஆகக்கூடிய அமைப்பு. அப்போ இவங்க வந்து இந்த ரிஷிகள் சித்தர்கள் இந்த மலை மேல இருக்கக்கூடிய சித்தர்கள் தவம் செஞ்ச இடத்துக்கெல்லாம் போகணும், வரணும், அந்த மூலிகை வாசத்தை வாங்கணும்.
ஓகே.
ஏன்னா உங்களுடைய காலம் முடிச்சு இயற்கையாவே உங்களுக்கு வந்து மீனத்துக்கு வந்து ஆயுள் கெட்டி, ஆனா கண்டங்களும் அதிகம் மீனத்துக்கு தான்.
ஒரு மனித பிறவிக்கான ஒரு பிறப்பு முடிஞ்சு. ஓகே ஓகே
ஏன்னா இந்த அயன சயன போகம் உங்களுடைய வாழ்க்கை வந்து கர்மா என்ன பண்ணும்னா மீண்டும் பிறக்கறதுக்கு தான் உங்களை தூண்டும். அந்த கர்மாவை முடிக்கவே அந்த கர்மா விடவே விடாது. இப்போ அந்த கர்மா ட்ராப்பை என்ன பண்ணும் அப்படின்னா, எதுக்கு இந்த வாழ்க்கை, யாரை பற்றிட்டு இருக்கீங்களோ அந்த அன்பு உனக்கு கிடைக்கலையா, உன் உயிரை மாச்சிக்கோ அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த தாட்டை கொடுக்கும். முக்கியமாக பெண்களுக்கெல்லாம் அந்த தாட்டை கொடுக்கும். இதை கடந்து நீங்கள் வந்துட்டீங்க, அந்த லைஃப் பார்ட்னர் இல்லை நீங்கள் லவ் பண்ணுறீங்க, அந்த பெயின்லேருந்து கடந்து வந்துட்டா அதுதான் மிக பெரும் வெற்றியே, அதுதான் அவங்களுடைய ட்ராப்பே. அந்த ட்ராப்லேருந்து வெளியே வந்துட்டா நீங்கள் மோட்சப்பாதிக்கு போயிட்டீங்கன்னு அர்த்தம்.
ஓகே மேம், நீங்கள் சொல்கிறத பார்த்தா வந்துட்டு அவங்களோட அந்த மோட்ச பாதையான இதை வந்து முடிக்க விடாது. பாதியிலேயே வந்துட்டு நம்மளுக்குள்ள சில விஷயங்களை தூண்டி விட்டு அவங்கள வந்துட்டு தூக்கு போட்டோ இல்லை வந்துட்டு அவங்கள இறப்பை வந்துட்டு இயற்கையாக வராமல் செயற்கையாக பண்ணிக்கிற அளவுக்கு தூண்டும் அப்படிங்கிறது, பிரபஞ்சமே தூண்டும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ இதிலிருந்து அவங்களாம் தப்பிக்கணும், இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் வரக்கூடாது, ரொம்ப தெளிவாக இருக்கணும், ஒரு முடிவு எடுக்கிறதுல நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கிறவங்க என்ன கடவுளை வழிபடணும்? நம்மளோட நிறைய குழப்பங்கள் வரும், நீங்கள் சொன்ன மாதிரி அவங்களுக்கு நிறைய குழப்பங்கள் வரும், கூட இருக்கவங்க குழப்புவாங்க, இயற்கையே அவங்கள குழப்பம், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அவங்க வந்து எல்லாத்துலேயுமே தெளிவாக இருக்கணும். ஓ, இந்த முடிவு எடுக்கிறேன்னா நான் தெளிவாக இருக்கணும், இது வந்து இதைத்தான் நான் பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கணும்னா அவங்க எந்த கடவுளை நோக்கி போகணும் மேம்?
இவங்க வந்து சுபிக்ஷமான தெய்வங்களை தான் மேக்சிமமே மீனத்துக்கு அதுதான் பிடிக்கும். மீனத்துக்கு வந்து தன்னை அலங்காரம் பண்ணிக்கிறதுங்கிறது காலபுருஷ தத்துவத்துப்படி பிடிக்கும். ஆனா ஒரு சில மீனத்தை காலபுருஷ தத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு வெறுமை, ஒரு டார்க்லேயே வச்சிருக்கோம். அவங்களுக்குலாம் லைஃப் பார்ட்னர் வந்து தான் வாழ்க்கையை மாற்றணுங்கிற மாதிரியும் ஒரு விஷயத்தை அவங்களுக்கு வச்சிருக்கோம். ஏதோ ஒரு இடத்துல ஒரு சலிப்பு அப்படிங்கிறத அவங்களுக்கு கொடுக்கும். இவங்க வந்து சுக்கிரனை ஈர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு, குரு வழிபாடு அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது எந்த குருவாக இருந்தாலும் சரி. பெருமாள் வழிபாடு, முருகரை கூட நல்ல செழிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த சரண்டரிங் ரியாலிட்டி அப்படிங்கிறது இவங்களுக்கு புரியணும்.
மீனம் சீக்கிரமாக இல்யூஷனுக்குள்ளே போகும், சீக்கிரமாக இமேஜினேஷன் கற்பனைக்குள்ளே போயிடும். அந்த கற்பனையை வந்து பாசிட்டிவாக யூஸ் பண்ணிக்க தெரியணும். தொழில் ரீதியாக அது கிரியேட்டிவிட்டி டெவலப்மெண்ட்டாக கொண்டு போயிடணும். உங்களோட உழைப்பு அங்கே நீங்கள் கொடுத்துடணும். சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு மீடியா துறையில் இருக்கீங்க, கிரியேட்டிவாக டெவலப் பண்ணிகிட்டே போக முடியும். மல்டிபிள் கேரக்டர்ஸ் அப்படிங்கிறது ஒரு மீனத்தினால கொடுக்க முடியும். அதாவது நடிப்பு துறையிலலாம் இருக்காங்க ஒரு மீனம்னா அந்த ப்ரொஃபஷன்லேயே ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. குடும்பத்தை ஃபோக்கஸ் பண்ண தெரியாது அவங்களுக்கு, ஏதோ ஒரு இடத்துல பற்றற்று போகிற மாதிரி தான் இருக்கும். தெய்வத்துக்கிட்ட எப்படியாவது மீனத்தை அது ஏதோ ஒரு வகையில் கூட்டிகிட்டு போய்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்க சூஸ் பண்ணுறது, இப்போ வந்து ஒரு பியூட்டிஷியனாக இருக்காங்க, தெய்வத்துக்கு அலங்காரம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அலங்காரம் பண்ணி அலங்காரம் பண்ணி அழகு பார்த்துட்டே இருக்க தோணும். இதே இது இன்னொரு பார்ட் ஆஃப் இப்போ ஆண் மீனத்தில் இருக்காங்க, ஏன்னா நாங்களாம் என்ன தெய்வத்தை அழகுபடுத்திட்டா இருக்கோம் அப்படின்னா, நீங்கள் உங்கள் சுற்றி இருக்க இடத்த வந்து எவ்வளவு கலைநயமாக அழகாக வச்சுக்கிறீங்களோ, உழைப்பு, அதாவது ஒர்க்கஹாலிக் மீனம், உங்களை சுற்றியும் என்ன அப்படிங்கிற அந்த ரியாலிட்டிக்குள்ளே வரணும். ஏன்னா அதுவுமே ஒரு இல்யூஷன் தான். அந்த வேலை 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 அதுவே அந்த இல்யூஷன் ட்ராப்குள்ளே தான் நீங்கள் இருக்கீங்க. பிறப்பின் அர்த்தம் இன்னும் உங்களுக்கு புரியல அப்படின்னா மீனத்துக்கு தெய்வத்தின் மேலே நம்பிக்கை அப்படிங்கிறது கொஞ்சம் லேட்டாக தான் வரும்.
ம் ம்
அவ்வளோ சீக்கிரம் மீனத்துக்கு வராது. ஏன் அப்படின்னா இவங்க வந்து மோட்ச பாதை இல்லையா, கஷ்டத்தை கொடுத்தா நீங்கள் தெய்வத்தை திட்டுவீங்க, அதுக்கப்புறம் தான் அந்த தெய்வத்தை தேடுவீங்க. யார் திட்டுறோமோ அங்கே நம்ம தேடுவோம். அங்கே தேடி போக போக தான் உண்மை நிலை என்னங்கிறது புரிய வரும். அப்போதான் வந்து அந்த மோட்ச பாதை ஒரு 34 வயசு 35 வயசுலாம் மோட்ச பாதைகிட்ட அவங்க போக ஆரம்பிச்சிருவாங்க. தெய்வம்ங்கிறது சீக்கிரம் அவங்கள வந்து பற்றிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த வாழ்க்கை என்ன அப்படின்னா, நீங்கள் கடவுளுக்கு சேவை செய்கிறது தான் உங்களுடைய வாழ்க்கையே. ஏதாவது ஒரு உடற்பயிற்சிங்கிறத அவங்க வச்சுக்கிட்டே இருக்கணும். மீனம் உடற்பயிற்சி பெரிய டைவர்ஷன், லைஃபுக்கான க்ரோத்து. ஏன்னா ஏதோ ஒரு பற்று, நீங்கள் ஏதோ ஒன்று பற்றிட்டு தான் இருப்பீங்க அப்படின்னா உங்கள் மீத கவனம் செலுத்துங்க. உங்களுடைய உடம்பு, உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி உங்களை நீங்களே பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா மோட்சப்பாதை அப்படிங்கிறது உங்களுக்கு உறுதி.
தொடர்ந்து காலபுருஷ தத்துவப்படி என்னென்ன டிராப்ஸ் இந்த 12 ராசிகளும் இருக்கணும், ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்தெந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கணும், எந்த கடவுளை வணங்கணும், எந்த தொழில்ல அவங்க வந்து பெஸ்டா இருப்பாங்க. சில ராசிகளுக்கு குரு சொல்றதை கேட்கணும், தனக்குன்னு ஒரு குரு வச்சுக்கணும், அந்த குரு சொல்றதை கேட்கணும், லைஃப் பார்ட்னரை வந்து சிறப்பா தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. இதுல நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ எல்லாரும் ஒரே மாதிரி ஒரே ஆங்கிள்லேயே சொல்ல மாட்டாங்க. நிறைய அஸ்ட்ராலஜர் இருக்காங்க, நிறைய ஆங்கிள்ஸ்ல நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இதுல டவுட்ஸ் இருந்து ரொம்ப தெளிவா இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா எப்படி மேம் அணுகிறது?
அதாவது நான் இப்போ தான் ஆஸ்ட்ராலஜி கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். நம்மளுடைய வாழ்க்கை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய ஹாரோஸ்கோப் சார்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கலியுகத்தை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால ஆஸ்ட்ராலஜி யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்களோ, கற்றுக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து செப்டம்பர் 6ஆம் தேதியிலேருந்து நான் வந்து ஆஸ்ட்ராலஜி கிளாஸஸ் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணுறேன்.
இதுதான் அது ஃபர்ஸ்ட் பேட்ச் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ கீழே தெரிகிற நம்பருக்கு அவங்க வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுறாங்க, காலையில் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கான டீட்டெயில்ஸ் வரும்.
ஜோதிடம் பத்தின உங்களுக்கு எந்த டவுட்ஸா இருந்தாலும், இல்ல ஜோதிடம் படிக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருந்தா செப்டம்பர் 6ல இருந்தே கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது. கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்க கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். தொடர்ந்து இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.